அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனைத்து புகழும் இறைவனுக்கே. நான் உங்க சகோதரி jesima Yasmeen. மீண்டும் உங்கள் அனைவரையும் மார்க்கம் அறிவோம் என்ற இஸ்லாமிய வினாடி வினா தொகுப்பின் மூலம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி.
கேள்வி தொண்ணூத்தி ஆறு. பெருநாள் திடலுக்கு செல்லும் மாதவிடாய் ஏற்பட்ட பெண்கள் அங்கு என்ன செய்ய வேண்டும்? ஆப்ஷன் ஏ, தொழும் இடத்திலிருந்து ஒதுங்கி இருக்க வேண்டும். ஆப்ஷன் பி, உரைகளிலும் பிரார்த்தனையிலும் பங்கெடுத்து கொள்ள வேண்டும். ஆப்ஷன் சி, இரண்டுமே சரியான விடை. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி, இரண்டுமே சரியான விடை. கேள்வி தொண்ணூத்தி ஏழு. ஒருவர் டேஷுக்கு ஆளாகும் போது அவரது தொழுகை, நோன்பு மற்றும் தர்மம் ஆகியவை அதற்கு பரிகாரமாக அமையும். ஆப்ஷன் ஏ, அல்லாஹ்வின் கோபத்திற்கு. ஆப்ஷன் பி, பலவிதமான சோதனைக்கு. ஆப்ஷன் சி, பாவத்திற்கு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி, பலவிதமான சோதனைக்கு. கேள்வி தொண்ணூத்தி எட்டு. லைலத்துல் கதர் இரவு ஒரு குறிப்பிட்ட நாட்களில் மட்டும் தேடப்படாததற்கு காரணம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அது டேஷ். ஆப்ஷன் ஏ, அந்த நாளை குறித்த அறிவிப்பு வராததால். ஆப்ஷன் பி, அதனை அறிவிப்பது அவர்களுக்கு விருப்பம் இல்லாததால். ஆப்ஷன் சி, அறிவிப்பு வந்தும் பின்பு அது மறக்கடிக்கப்பட்டதால். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி, அறிவிப்பு வந்தும் பின்பு அது அவர்களுக்கு மறக்கடிக்கப்பட்டதால். கேள்வி தொண்ணூத்தி ஒன்பது. கீழே உள்ளவற்றில் ஃபித்ராவின் அளவுகோலாக கருதப்படுவதில் எது சரியானது? ஆப்ஷன் ஏ, ரெண்டரை கிலோ தானியம் சமம் ஒரு சாவு, ஒரு சாவு சமம் நாலு முத்து, நாலு முத்து சமம் எட்டு மடங்கு இரண்டு கையளவு தானியம். ஆப்ஷன் பி, ஒன்று கிலோ தானியம் சமம் ஒரு சாவு சமம் எட்டு முத்து சமம் இரண்டு மடங்கு இரண்டு கையளவு தானியம். ஆப்ஷன் சி, இரண்டரை கிலோ தானியம் சமம் ஒரு சாவு சமம் நாலு முத்து சமம் நாலு மடங்கு இரண்டு கையளவு தானியம்.
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி, ரெண்டரை கிலோ தானியம் சமம் ஒரு சாவு சமம் நாலு முத்து சமம் நாலு மடங்கு இரண்டு கையளவு தானியம்.
கேள்வி நூறு. பெண்கள் தனது வீட்டிலேயே இர்த்திகாஃப் இருப்பதற்குரிய மார்க்க சட்டம் என்ன? ஆப்ஷன் ஏ, அது மார்க்கத்தில் அனுமதிக்கப்படாத ஒரு நூதன செயலாகும். ஆப்ஷன் பி, நிபந்தனை எதுவும் இல்லை, விரும்பிய இடத்தில் இர்த்திகாஃப் இருந்து கொள்ளலாம். ஆப்ஷன் சி, வீட்டில் இருப்பதுதான் சிறந்ததும் மற்றும் நபிவழி செயலும் ஆகும். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ, அது மார்க்கத்தில் அனுமதிக்கப்படாத ஒரு நூதன செயலாகும். அல்ஹம்துலில்லாஹ், இந்த கேள்விகளை பொறுமையுடன் பார்த்து பதில் கூற முயற்சி செய்த அனைவருக்கும் அல்லாஹ் அருள் செய்ய போதுமானவன். ரமலான் ஸ்பெஷலில் இதுவரை கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு சரியான பதிலளித்ததின் அடிப்படையில் புள்ளி பட்டியலின் விவரம் இதோ. அல்ஹம்துலில்லாஹ், எல்லாம் புகழும் இறைவனுக்கே. வேறு ஒரு பதிவுடன் சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ். அதுவரை எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் எங்கள் காணொலியை லைக், கமெண்ட் மற்றும் ஷேர் செய்ய மறவாதீர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.